வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம் சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் அதனுடைய வரிசையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு ராகு கேது கிரகங்களாகப்பட்ட அந்த சர்ப்ப கிரகங்கள் தரும் பலன்களை தான் நம்ம இந்த வரிசையில் பார்க்க போகிறோம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல சந்தோஷமாக வாழ்கிறீங்க உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு அசௌகரியம் இருந்தாலும் கூட அந்த கூட ஒரு ஒரு இன்பமாக கழிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஒரு வாழ்க்கையவே புரட்டி தான் சொல்லணும் எந்த அளவுக்கு வாழ்க்கையில ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலைமையில் இருந்துங்களோ யாரை பத்துமே நீங்க கவலைப்பட மாட்டீங்க ஏதா இருந்தாலும் நம்மளுக்கு தெய்வம் துணை இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே வாழ்க்கையோட போராடக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி இவர்கள் கிட்ட தாங்க எல்லாமே கத்துக்கணும் அதாவது வாழ்க்கையில எப்படி இருக்கணும் உங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் இப்படி தான் அந்த வாழ்க்கையாக இருக்கும் அதை நம்ம மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நம்ம வாழ்ந்துட்டோம் மகிழ்ச்சியா இருக்கும் என்பர்கள் மற்றவர்கள் கிட்ட நல்ல ஒரு அறிவுரையை கூறுவாங்க ஆனால் கடந்த ஒரு ஏழு வருஷமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு நீங்க இழக்காத எதுவுமே கிடைக்காது கிடையாது அதாவது குடும்பத்தை இழந்தீங்க சொத்தை இழந்தீங்க அடுத்த உறவினர்களை இழந்தீர்கள் அடுத்த நண்பர்களை ஏன் உங்களுடைய தன்மானத்தை கூட இழந்து நிற்கிறீங்க தனுசுராசி என்பர்கள் அதற்காக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை நான் எப்படியும் மீண்டு எழுந்து வந்துடுவேன் அப்படின்ற ஒரே எண்ணத்தோடு ஒரே லட்சியத்தோடு செயல்படுபவர்கள் இந்த தனுசுராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த அன்பர்களுக்கு தான் அந்த ராகு கேது சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்கள் எப்போதுமே உறுதுணை இருக்குது நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கடந்த ஒரு வருட காலமாக கடந்த ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு அந்த தாயார் சம்பந்தமான பிரச்சனைகளையும் நீங்களும் எவ்வளவோ கடன்களை அழித்து அதாவது கடன்களை அடைத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நீங்க நினைச்சா கூட அதற்கு அந்த ராகுன்ற அந்த நிழல் கிரகம் ஒரு உறுதுணையாக இல்லாமல் தான் இருக்கு ஏன்னா நான்காம் இடத்துல ராகு வந்துருச்சுனாலே உங்களுக்கு அந்த சுகவீனம் பலவீனம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கு இது எல்லாமே விடுபடக்கூடிய நேரம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் அந்த ராகு பகவான் நான்காம் இடத்துல அந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் இடத்துலையும் நான்காம் பாதத்திலையும் அடுத்து இந்த கேது பகவான் பத்தாம் இடத்துல ராசிக்கு பத்தாம் இடத்துல அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதத்திலையும் சஞ்சரிக்க போகிறார் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் உங்களுக்கு உண்டான அந்த பலவீனங்கள் எல்லாமே குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது சில இருக்கு இந்த ராசி என்பர்கள் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதாவது ஒரு நல்ல ஒரு போயிட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே அடையக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இவர்களுக்கு எல்லோருக்குமே நாற்பத்தி ஆறு நாட்கள் ஒரு சிறு மாற்றங்கள் உண்டான ஒரு நேரமாக இருக்க போது திடீர்னு எங்க வேலைக்கு போகும்போது தேவையில்லாத அசௌகரியங்கள் ஏற்படுவதற்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா வெளியில் போற இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும் சில பேருக்கு இருதயம் சம்பந்தமான பாதிப்புகள் வருவதற்கு ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நிறைய அதாவது ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு சில பேருக்கு பிளட் பிரஷர்லாம் அதிகமாக இருக்கு அதெல்லாம் நீங்கள் கவனிக்காமல் இது நாள் வரைக்கும் இருந்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் அதற்கு உண்டான தொந்தரவுகளை கொடுப்பதற்கு உண்டான நாட்களாக இருக்கும் அதனால் தனுசு அன்பர்கள் உடல் ரீதியான ஒரு சில முக்கியத்துவம் கொடுத்து இந்த காலகட்டத்தில் நாற்பத்தி ஆறு நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு மெடிடேஷன் யோகா தெய்வ வழிபாடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல்நலனில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காதுன்றது தான் சொல்லணும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் இந்த தனுசு ராசி அன்பர்களில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் இருபத்தி வயதுக்குண்டான இளைஞர்கள் இளைஞர்கள் அடுத்த மாணவிகள் பெண்கள் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கு சில பேருக்கு வேலை வாய்ப்பே இல்லைன்னு நிறைய பேர் தவிச்சிட்டு கேம்பஸ் எல்லோருக்குமே கிடைச்சது அதுல போகிறதுக்கு உங்க வாய்ப்பு கொடுக்கல ஏன்னா அந்த அளவிற்கு உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் ஒரு உறுதுணையாக இல்லை இந்த தனுசுராசி என்பர்களுக்கு அதுவும் அந்த ஒரு இருபத்தைந்து வயசு சேர்த்து இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அந்த டயத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கல இப்போ கண்டிப்பாக உண்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் வயதுக்கு உண்டானவர்கள் தான் இப்போ நிறைய ஒரு போராடக்கூடிய ஒரு திறமை உடையவர்கள் எந்த போராட்டம் இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு ஏன்னா படிப்பு நேரத்தில் உங்களுக்கு அந்த ஏழரை சனியின் மூலமாக அதிகமான ஒரு கவனம் செலுத்த முடியல படிப்பில் ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வீட்டில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத குடும்ப தொந்தரவுகள் அடுத்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா கிடையே இருக்கக்கூடிய அந்த விரிசல்கள் இது எல்லாமே உங்களுக்கு படிப்பு வாழ்க்கையில் நிறைய விரிசல்களையும் பிரச்சனைகளையும் இந்த மாணவர்களுக்கு ஏற்படுத்திடுச்சுன்னு தான் சொல்லணும் அதிலிருந்துலாம் நான் வெளியில் வந்துட்டேன் ஆனால் இப்போ வந்து எனக்கு அந்த படிப்பு இல்லாததுனால என்னுடைய வேலைக்கு போகிறதுல மிகுந்த ஒரு சிரமத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க அதற்குண்டான ஒரு கால நேரம் உங்களுக்கு வந்துருச்சு இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடனால் அவஸ்தப்பட்டு இருக்கிறீங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்களுக்கு ஒரு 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 சதவீத கடனை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எவ்வளவோ நிறைய பிரச்சனைகளை தாண்டி அந்த கடனை நீங்களும் இவ்வளோ நாளைக்கு இழுத்துட்டு வந்திருக்கிறீங்க அதை அடைப்பதற்கு உண்டான ஒரு வழிமுறையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது நிறைய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க நீங்கள் ராசி அன்பர்களுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கனாலே இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு மிக அருமையான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவமாக சொல்ல போனோன்னா பெண்கள் அதிகமான பேர் ஆசிரியர் பணியில் இருக்கிறீங்க நிறைய பேர் வந்து வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேங்கிங் தொழிலில் இருக்கிறீங்க அதாவது பேங்க் சம்பந்தப்பட்ட ஒரு வேலையில் இருக்கிறீங்க இவர்களுக்கு எல்லோருக்குமே ஒரு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் பதவி உயர்வு நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெண்கள் நீங்க அதிகமாக உங்களை உங்களுக்காகவே சுயமாக தொழில் செய்வதற்கு உண்டான ஒரு கால இந்த கால நேரம் தான் ஏன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல அந்த அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய மனக்குழப்பமாகப்பட்டது விளையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது நாள் வரைக்கும் இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற ஒரு யோஜனையில் இருந்திருப்பீங்க நம்மளுடைய குடும்பத்திற்கு நம்மளுடைய பங்களிப்பு என்ன தான் இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு சிந்தனையில் தான் இருந்திருப்பீங்க இப்போ அந்த சிந்தனையாகப்பட்டது ஒரு தெளிவாக மாறி நீங்கள் இப்போ இந்த பிஸ்னஸை தொடங்கக்கூடிய ஒரு நேரம் இல்லை சுயமாக ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் இந்த சூப்பர் மார்க்கெட் தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் சில பேர் அந்த உங்களுடைய தொழிலையே விற்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்துகிட்டு இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்கள் இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கிடைக்க போகுது இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க இல்லை வேலைவாய்ப்பு தேடுறவங்க இல்லை அங்கே வெளிநாட்டில் இருந்துட்டு திருமண வாய்ப்புகளுக்காக காத்துகிட்டு இருக்கக்கூடிய தனுஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு முழுமையான ஒரு சிறப்பு வாய்ப்புகள் எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு அரிய நேரமாக தான் இருக்கப்போகுது ஏன்னால் இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு எட்டு மாத காலமாக எந்த ஒரு வேலையுமே இல்லை நான் சும்மாவே இங்கேருந்து நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் இதனால் எனக்கு ஒரு மன பாதிப்புகள் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கும் அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய வருமானங்களை சம் சம்பாதிப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் திருமணத்தை இது நாள் வரைக்கும் தள்ளி வைச்ச இந்த தனுஷ்ராசி என்பர்கள் ஏன்னால் ஏழரை சனியில் ஒரு பயந்து போய் திருமண வாழ்க்கைனாலே ஒரு பயம்னு ஒரு அளவிற்கு கொண்டு வந்த இந்த தனுஷ்ராசி என்பர்களுக்கு இப்போது திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த தனுஷ்ராசி என்பர்களுக்கு நீங்கள் தனுஷ்ராசி என்பர்களாக இருக்கிறீங்க உங்களுக்கு தசாப்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் ஏன்னா நம்ம இப்போ கோச்சார நிலவரப்படி பல பலன்கள் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் உங்க குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுக்கும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நியூமராலஜி படி பேர் மாற்றம் வைக்கணும் அப்படின்னு செய்ய நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்